பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ அட்டகாசமான மாயாஜாலமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்தும் தலையில் வந்து இது மாதிரி ஆனதுனால அவங்க பக்கத்தில் இருக்கிறது பொம்மிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. ராணிங்கிற விஷயத்தையும் மறந்துட்டாங்க. பொம்மி நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், இந்த நிலாவை பார்த்தா எனக்கு ஒரு கவிதை தோணுதுங்கிற மாதிரி அப்படியே வந்து பொம்மின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து 100 பேர் இருக்காங்க. இருப்பினும் வந்து போட்டில் ஏறி தப்பிச்சு போயிட வேண்டியதான். இனிமேட்டு சித்தார்த் இருக்கிற நிலமையில நம்ம எதுவும் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போட்டில் ஏறி அப்படியே போயிட்டே இருக்காங்க. கருப்பு டீம் சேர்ந்தவங்களா கருப்பை வந்து இங்கேயும் அங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்களால கருப்பை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. எங்கடா போயிட்டான் கருப்பு அப்படின்னு சொல்லும்போது கருப்பை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த ஷாட்டே பார்த்தா சித்தார்த்தும் ராணியும் வந்து கடலுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க போட்டில். திடீர்னு வந்து கரையோரத்தில் வந்து நிற்கிறாங்க. கருப்பு சேர்ந்தவங்க வந்து அப்படியே வந்து அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு அப்படியே கரைக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. அச்சச்சோ நம்ம மாட்டிக்க போகிறோம் போல இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி சித்தார்த் எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும், நம்மளை பொம்மின்னு நினச்சிட்டு இருக்காப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அக்கா வேற வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருந்து நம்மளை காப்பாற்ற முடியும், வீட்டுக்கு வெளியே வந்துட்டா நம்மளை எப்படி காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி தான் ராணி வந்து யோசிக்கிறாங்க. மாட்டினியா எங்கள் அண்ணனையே வந்து தூக்கிட்டு போனீங்களா, இப்போ பாரு நீங்களாம் என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கருப்பு டீம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தயவு செஞ்சு விட்டுருங்கண்ணா, என்ன உங்கள் தங்கச்சியாக நினச்சிக்கங்க, எல்லாரும் அப்படியே நினச்சிக்கிட்டு இருந்தால் எங்கள் தொழில் எப்படிம்மா பண்ண முடியும், நாங்கள் உங்களை அனுப்பிச்சி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சித்தார்த்தம் எதுவும் பண்ணிடாதீங்க, என்ன வேணா மேலே அனுப்பிச்சி வச்சிருங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ராணி வந்து பேசுகிறாங்க. கையெடுத்து கும்பிட்றேண்ணா, சித்தார்த் வந்து இருக்கணும்ண்ணா, தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி கெஞ்சினோன்னே சரிடா பாப்பா வந்து ரொம்ப கெஞ்சி ராணியை வந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து வராங்க. பார்த்தா பொம்மி வந்து வந்துட்டாங்க போல இருக்குது. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராணி அடிக்கலாம்னு சொல்லி கிட்ட வரத்துக்குள்ளே காற்று வந்து வேக வேகமாக அடிக்குது. அவங்க 4 அடி பறந்து போய் கீழே வந்து விழுவுறாங்க. என்னடா ஆச்சு, காற்று எப்படா அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ராணி வந்து தைரியமாயிட்டாங்க. இவ்வளோ நேரம் வந்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓ பொம்மி அக்காவோட திருவிளையாடலா இதெல்லாம், இனிமேட்டு நம்ம எதுக்கு பயப்படணும்? டேய் என்னடா என்னமோ சொன்னீங்களே, என்ன 100 பேர் தான் இருக்கீங்களா? நான் வேணா உனக்கு ஒரு அவகாசம் தரேன், அரை மணி நேரம் வேணா டைம் எடுத்துக்க. உன்கிட்ட மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் வா, முடிஞ்சால் வந்து சண்டை போட்டுக்கலாமா? என்கிட்ட சண்டை போட்டு முடிஞ்சா உங்களால் ஜெயிச்சு இங்கேருந்து போக முடியுமாடா அப்படின்னு சொல்லி மாற்றி மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா இவ்வளோ நேரம் கெஞ்சிக்கிட்டு இருந்தா இப்போ என்ன ஆச்சுடா இவளுக்கு, இவ கிட்டக்க போனால் ஒருத்தன் வந்து பறந்து போய் கீழே விழுவுறான். ஏய் அது வேற ஏதாவது இருக்கும்டா வாடான்னு சொல்லி அடிக்கலான்னு சொல்லி கிட்டக்க போகிறாங்க. வேணாண்டா மரியாதையாக சொல்கிறேன் ஓடி போயிடுங்க, இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் அவ்வளோதான். என்னடி எங்களுக்கு என்னமோ வந்து நாங்கள் ஏதோ கெஞ்சுற மாதிரி நீ ஏதோ பிச்சை போடுற மாதிரி பேசுகிற, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி இது மாதிரி அடிக்கலான்னு வரப்ப பொம்மி வந்து கையை பிடிச்சி அப்படியே முறுக்குறாங்க. சட்டையெல்லாம் வந்து சூப்பராக வந்து கிழிஞ்சு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே அவரையும் வந்து காற்றுல பூணு ஊற்றுறாங்க. அவங்களும் வந்து கீழே வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல. டேய் இங்கே வேற ஏதோ நடக்குதுன்னொன்னே ஒவ்வொருத்தர் வந்து அவங்கவுங்களே வந்து அடிச்சுக்கிற மாதிரி செம மாயாஜாலமாக இருந்துச்சு. அப்படியே வந்து ரவுண்டாக வரிசையாக வந்து நிற்கிறாங்க. அப்படியே நம்ம பொம்மி வந்து சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் யாரா அவங்க, நம்ம எத்தனை பேர் வேணாலும் அடிச்சிருக்கலாம்டா, ஆனால் இந்த பொண்ணு அப்படி என்னடா பண்ணுது ஒன்றும் புரியலன்னு சொல்லி எல்லாரும் வந்து கீழே வந்து அப்படியே ஒரு ஒருத்தர் அவங்கள வந்து பொத்து பொத்துன்னு கீழே வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல. அப்பாடா எந்த பிரச்சனையும் இல்லை அக்கா, நீ தான் எங்களுக்கு குலசாமியாக வந்து இருந்து காப்பாற்றிட்ட, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது பத்மநாபனை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்துட்டாங்க. அவங்க வந்து டாக்டர்லாம் பக்கத்துலேருந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துல வந்து மருத்துவர் வந்து சொல்ல வராங்க நம்ம தாத்தா கிட்ட, இங்கே வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க நம்ம பத்மநாபன் சொன்னோன்னே நம்ம சாவித்திரிக்காங்களாம் அரண்டு போயிட்டாங்க. அப்போனா எடுத்தோடனே வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை தான் சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பேரை வந்து அமுச்சு வச்சா பொம்மி வந்து எப்படி இருந்தாலும் அவளை பத்திரமா இருந்து பார்த்துக்கிறா. இப்போ சித்தார்த்து என் வாய்ஸ் வந்து கேட்டுட்டான். சித்தார்த்து என்ன பண்ண போகிறான்னு தெரில, அங்கே என்ன ட்விஸ்ட்டு வரப்போகுதுன்னு தெரில. என்னடா அது சுற்றி சுற்றி நமக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க, இங்கே பத்மநாபன் நமக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க, அந்த பக்கம் நமக்கு சித்தார்த் வந்து ஆப்பு வைக்க போகிறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, அத்தை எனக்கு பயமாக இருக்கத்த, இனிமேட்டு நம்மளால் எதுவுமே தப்பிக்க முடியாதுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு ரகுவரன் தமனா எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. மனம் வந்து கதறாங்க அந்த இடத்துல. சரி நடந்ததை எதுவும் மாற்ற முடியாது, ஆனால் நடக்க போகிறது எதுவும் மாற்ற முடியும்ல அப்படின்னு சாவித்திரி பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அக்கா உங்களுக்கு தைரியம் தான், ஆனால் என்னால் எதையுமே யோசிக்க முடியலையே தம்பி, எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ தான்க்கா ஒரு நல்ல வழியை காட்டணும், இந்த குடும்பத்தை பத்திரமா உன் இடத்துல எப்படி இருந்து பார்த்துக்கணும், அந்த அளவு நானும் பார்த்துக்கலாம் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நீயும் சித்தார்த்தும் வந்து சேர்ந்து வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பொம்மி. இதை கேட்டோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க நம்ம ராணி. சித்தார்த்தை வந்து பத்திரமா கூட்டிட்டு இனிமேட்டு அவர் உன்னோட சித்தார்த்துங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம பொம்மி. வேற லெவலில் மாயாஜாலமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ஜான்சி வந்து ரவுண்ட் அப் பண்ணி அவங்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ப்ரோமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.